செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள சூனாம்பேட்டில் மருத்துவர் ராமதாஸின் 86வது பிறந்த நாளையொட்டி இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. கட்சிக் கொடி ஏற்றியும் அன்னதானம் வழங்கியும் பாமகவினர் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம் கலந்து கொண்டார். இதேபோல் மறைமலை நகர் பாமக சார்பில் நடைபெற்ற அன்னதானம் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்விலும் அவர் பங்கேற்றார். மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை, நகரச் செயலாளர் ஹரிகிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட பாமக சார்பில் திருப்பெரும்புதூரில் 15க்கும் மேற்பட்ட இடங்களில் கட்சிக்கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது.
மருத்துவர் ஐயா அவர்களின் 86வது அகவை தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டம் திருப்பெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி, ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் பகுதிகளில் கொடிகள் ஏற்றி இனிப்புகள் வழங்கி பள்ளிகளில் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அன்னதானம் வழங்கியும் கொண்டாடப்பட்டது.
இன்று மருத்துவர் ஐயாவுடைய பிறந்த நாள் 86வது பிறந்த நாளிலே மறைமலை நகர் பாமக சார்பில் இன்று கொடியேற்றி வைத்து இலவச மரக்கன்றுகளை வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி இந்த பகுதி மக்கள் மத்தியில் ஐயாவல் பிறந்த நாள் அவர்களை பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
கடலூர் வடக்கு மாவட்ட பாமக சார்பில் நெய்வேலியில் நடராசர் சிலைக்கு சிறப்பு ஆராதனைகள் நடத்தப்பட்டன. 85 பேருக்கு தென்னங்கன்றுகளை மாவட்ட செயலாளர் ஜெகன் வழங்கினார். இதேபோல் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் தலைமையில் திருவந்திபுரம் தேவநாத சுவாமி சன்னதியில் பாமகவினர் பூசை செய்தனர். பின்னர் பெண்களுக்கு சேலைகள் வழங்கப்பட்டன.
அனைத்து மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் அன்னதானமும் வழங்கி கொண்டாடி வருகின்றோம்.
அவர் வாழும் காலத்தில் சமூக நீதிக்காகவும் இந்திய நாட்டினுடைய அனைத்து மக்களுக்குமான பிரச்சனைகளை முன்னெடுக்கின்ற ஒரு மாபெரும் மகத்தான தலைவரை நாங்கள் அவர் வாழும் காலத்தில் வாழ்கின்றோம் என்கின்ற பெருமையோடு அவர்களுக்கு நாங்கள் இன்றைக்கு இந்த பிறந்த நாள் விழாவை கடலூர் வடக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுக்கு தகுந்த ஏற்பாட்டோடு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
விருத்தாச்சலத்தில் பாமக நிறுவனரின் பிறந்த நாளையொட்டி மாநில இளைஞரணி செயலாளர் சுரேஷ் தலைமையில் கோவிலில் சிறப்பு பூசைகள் செய்யப்பட்டன. ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதுடன் கோவில் வளாகத்தில் மரக்கன்றுகளும் நடப்பட்டன. விருத்தாச்சலம் பெரிய கண்டியாங்குப்பம் பகுதியில் மாணவ மாணவிகளுக்கு எழுது பொருட்கள் வழங்கப்பட்டன.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் ஐயா என்ற எழுத்து வடிவில் 20 கிலோ இனிப்பு ரொட்டி வெட்டி மருத்துவர் ராமதாசின் பிறந்தநாள் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் சரவணன் கலந்து கொண்டார். சோளிங்கரில் நடைபெற்ற விழாவிலும் அவர் கலந்து கொண்டார். அங்கு கோவில் பூசை, மரக்கன்றுகள் நடுதல், கொடியேற்றுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு பாமகவினர் ஏற்பாடு செய்தனர். திருப்பத்தூரை அடுத்த அனேரி பகுதியில் பாமக கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இலவசமாக மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டன. இதேபோல் வாணியம்பாடியிலும் மருத்துவர் ராமதாசின் பிறந்த நாளை திருப்பத்தூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் வேல்முருகன் தலைமையில் பாமகவினர் வெகு சிறப்பாக கொண்டாடினர்.
இன்று தமிழின போராளி மக்கள் காவலர் மருத்துவர் ஐயாவின் ஜூலை 25 பிறந்த நாளை முன்னிட்டு வாணியம்பேடு பேருந்து நிலையத்தில் மரக்கன்றுகள், பழச்செடிகள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கப்பட்டன.
இனமான காவலர் மருத்துவர் ஐயாவின் அகவை தினத்தை முன்னிட்டு இன்று திருப்பத்தூர் மேற்கு மாவட்டம் மத்திய ஒன்றிய செயலாளர் தலைமையில் இன்று மாவட்ட அலுவலகம் திறப்பு விழா மற்றும் மரக்கன்றுகள் வைத்து நமது கிராமத்தில் வாழக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு மரக்கன்று மற்றும் இனிப்புகளை வழங்கி பள்ளி மாணவர்களுக்கு புத்தகங்களை வழங்கி இன்று ஐயாவின் அகவை தினத்தை சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம்.
இன்று ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்திலே எல்லா நகர பேரூராட்சி கிளைகளிலும் ஊர்தோறும் கொடிகளை ஏற்றி இனிப்புகளை வழங்கி நோட்டு புத்தகங்களை வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மிக சிறப்பான முறையில் மகிழ்ச்சியாக இந்த சிறப்பான பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
சேலம் 2வது வார்டில் பெரிய கண்டியத்தில் உள்ள ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இன்றைக்கு 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் அனைவருக்குமே நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் மற்றும் இனிப்புகளை கொடுத்து கொண்டாடி வருகிறார்கள்.
இதேபோல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மருத்துவர் ராமதாசின் பிறந்தநாள் விழாவை பாமகவினர் உற்சாகமாக கொண்டாடினர்.